அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 9/10/2025 புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11 மணி வரை. சூரிய உதயம் 6:02. சூரிய லக்னம் கன்னி. அஸ்தம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று மந்தமான நாளாக காணப்படலாம். உங்களுடைய இலக்குகளை நீங்கள் அடைய சில சௌகரியங்களையும் தியாகம் செய்ய வேண்டியிருக்கும். எனவே நன்றாக சிந்தித்து செயல்படுவது நல்லது. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பணிகளை ஒழுங்குமுறைப்படுத்தி பணியாற்ற வேண்டும். சக பணியாளர்களுடன் கருத்து வேற்றுமை காணப்படலாம். இன்று காதலுக்கு உகந்த நாள் அல்ல. இன்றைய நாள் உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு உகந்த நாள் அல்ல. பணப்புழக்கம் சிறப்பாக இருக்காது. நீங்கள் நிதிகளை கையாளுவதில் சற்று கடினமாக இருக்க வேண்டும். மன எழுச்சி மற்றும் பாதுகாப்பற்ற உணர்வை தவிர்க்க வேண்டும். இது உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்காது. ஆன்மீக செயல்களில் ஈடுபடுவதன் மூலம் நீங்கள் மகிழ்ச்சி காணலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று பதட்டத்தை குறைத்து கொள்வது நல்லது. பணிகள் எளிதாக இருக்க இயலாது. பணிகளில் தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணி நிமித்தமான பயணம் ஏற்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்கள் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க, அமைதியுடன் காணப்படுவீங்க. சில பயனுள்ள முடிவுகளையும் எடுப்பீங்க. பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்கலாம். நீங்கள் செய்யும் பணிக்கு உங்கள் மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்லலாம். உங்கள் துணையிடத்தில் நேர்மறையான மனநிலை காணப்படும். அதனை உங்கள் துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீங்க. இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்குது. பணப்புழக்கம் சீராக இருக்குது. நிதியை மேம்படுத்துவதற்கான ஆற்றல் உங்களிடம் இருப்பதை நீங்கள் உணர்வீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பிரச்சனை எதுவும் இருக்காது. முழு ஆரோக்கியத்துடன் நீங்கள் காணப்படலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முழுவதும் நேர்மறை எண்ணங்களுடன் காணப்படுவீங்க. உங்களின் சுய முயற்சி மூலம் செயல்களை விரைந்து நீங்கள் முடிக்கலாம். சரியான பணி அட்டவணையிட்டின்படி உங்களுடைய பணிகளை நீங்கள் மேற்கொள்வதன் மூலம் பணியில் முன்னிலையில் இருக்கக்கூடியதாகவும் இது உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரக்கூடியதாகவும் இருக்குது. உங்கள் தாய் தந்தையாரிடம் நல்லுறவு கொண்டிருப்பீங்க. உங்கள் காதல் வாழ்க்கைக்கு அவர்களின் ஆலோசனைகள் கேட்பது நல்லது. அதிக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. பணத்தை நீங்கள் சேமிப்பீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. தன்னம்பிக்கை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று அதிர்ஷ்டத்தை நம்புவதை விட உங்களுடைய முயற்சிகளில் நம்பிக்கை வைக்க வேண்டும். இன்று பயணங்கள் ஏற்படலாம். ஆன்மீக அன்பரின் ஆலோசனைகள் கிடைக்கப்பெற்று இதனால் திருப்தி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலையில் சில விரும்பத்தகாத சூழ்நிலைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இதன் காரணமாக உங்களுக்கு பணி மாற்றத்திற்கான வாய்ப்பு உள்ளது. உங்கள் துணையிடத்தில் சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணையிடத்தில் நல்லிணக்கத்தை பேண வேண்டும். பண வரவிற்கான வாய்ப்பு குறைந்து காணப்படுகிறது. கூடுதல் சுமை காணப்படலாம். மன அழுத்தம் காரணமாக தலைவலி மற்றும் உடல் உபாதைகள் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் தடைகளை சந்திக்க நேரிடலாம். ஆனால் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. அவசரமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இன்று உங்களுக்கு இறுக்கமான வேலை காணப்படும் என்றாலுமே நீங்கள் செய்யும் வேலையில் வெற்றி காண்பிக்கக்கூடிய ஒரு நாள். இன்று நீங்கள் உங்களுடைய வேலையில் மும்பரமாக இருப்பீங்க. காதலுக்கு உகந்த நாள் அல்ல. அமைதியான உறவை பேண பல தடைகள் ஏற்படலாம். இன்று சம்பாதிப்பதை விட செலவு அதிகமாக காணப்படும். இது உங்களுக்கு சுமையாகிவிடும். பணத்தை கையாளுவதில் கவனம் தேவை. ஆரோக்கியத்திற்கான பொது பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது நல்லது. தலைவலி மற்றும் உயர் இரத்த அழுத்தம் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய பணிகளை இறுக்கமாக நடக்க, அது மட்டும் இல்லாமல் மிகுந்த அனுசரணையாக இருக்க வேண்டியது நல்லது. நீங்கள் நம்பிக்கை இழக்க நேரிடலாம். தன்னம்பிக்கையுடன் வளர்த்து கொள்ள வேண்டியது நல்லது. பணி சுமை அதிகமாக காணப்படும். உங்கள் சக பணியாளர்களுடன் அஜாக்கிரதையாக பழக வேண்டியதும் நல்லது. காதலுக்கு உகந்த நாள் அல்ல. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு காண்பது கடினம். அமைதியுடனும் பொறுமையுடனும் இருக்க வேண்டியது அவசியம். இன்று நிதி நிலைமை சாதகமாக இல்லை. பணத்தை கையாளுவதில் சிரமம் காணப்படலாம். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திற்காக கூடுதல் செலவுகள் செய்ய நேரலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று மந்தமான நாளாக இருக்கு. உங்களுடைய பணிகளை முடிப்பதில் சற்று சிரமம் இருக்கு. மன அழுத்தத்தில் இருந்து விடுபட யோகா அல்லது தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு நல்ல ஒரு பயனளிக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு அதிக பணிகள் காணப்படும். அதனை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க.
இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். கருத்து வேறுபாடு காரணமாக உங்கள் பிரியமானவர் உங்கள் மீது குற்றம் காண்பிப்பாங்க. நிதி வளர்ச்சி சிறப்பாக இல்லை. பணத்தை கையாளுவதில் சிரமங்கள் காணப்படலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. சளி மற்றும் தலைவலியால் நீங்கள் பாதிக்கப்படலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுத்தவரை உங்களுக்கு சராசரியான ஒரு நாளாக இருக்கு. எதிர்மறை எண்ணங்களும் பாதுகாப்பற்ற உணர்வும் உண்டாகக்கூடியதாக இருக்கு. இருப்பதை கொண்டு மகிழ்ச்சி அடையுங்கள். பணியிடத்தில் அசௌகரியமாக உணர்வீங்க. சக பணியாளர்களுடன் பழகுவதில் சில பிரச்சனைகள் காணப்படலாம். காதலுக்கு உகந்த நாள் அல்ல. உங்களுடைய காதலை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவதில் சில சிக்கல்கள் காணப்படலாம். தேவையற்ற செலவுகளுக்கான சாத்தியங்கள் காணப்படுகிறது. பணத்தை கையாளுவதில் சிரமங்கள் ஏற்படலாம். தலைவலிக்கான வாய்ப்பு உள்ளது. கூடுதல் பொறுப்புகள் காணக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய மனதில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, சாதகமான ஒரு நாள். தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படுகிறது. பணிகளை விரைந்து நீங்கள் முடிக்க பணியிடத்தில் நல்ல பெயர் எடுக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகும். இது உங்களுக்கு திருப்தியை அளிக்கக்கூடியதாகவும் இருக்குது. உறவு நிலை சுமாராக இருக்குது. உங்கள் துணை இடத்துல அனுசரித்து போவது மற்றும் திறமையான தொடர்பாடல் நல்லது. நிதி நிலைமை சிறப்பாக இருக்குது. பண வரவிற்கான சாத்தியம் உள்ளது. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. திடமான ஆரோக்கியத்துடன் நீங்கள் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய சொத்துக்களை இழப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுடைய மனதை மகிழ்ச்சியுடன் வைத்து கொள்ளுங்கள். பணியில் உங்களுக்கு திருப்தி ஏற்படாது. சக பணியாளர்களுடன் நல்லுறவு இருக்காது. அனுசரித்து செய்வது உங்களுக்கு நல்லது அப்படின்னே சொல்லலாம். உங்கள் துணையுடத்தில் பொறுமையாக இருக்க வேண்டியதும், நீங்கள் மகிழ்ச்சியான மனநிலையில் இருந்தால் பிரியமானவருடன் மகிழ்ச்சியாக நீங்கள் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பாக இல்லை. கூடுதல் செலவினங்களை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் அலட்சியமாக இருக்காதீங்க. சக பணியாளர்களுடன் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. கண்கள் மற்றும் பற்களில் பரிசோதனை செய்ய வேண்டியது நல்லது. தலைவலிக்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகும், பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.